எபேசு பட்டணம் என்பது படித்தவர்கள், பணக்காரர்கள் வாழுகிற ஒரு நகரம். கொரிந்தை பற்றி சொன்னேனே, கொரிந்து பணக்கார பட்டணம், ஆனால் படிப்பறிவு இல்லை. அந்த காலத்தில் இருந்த இரண்டு ஐஸ்வர்யமான பட்டணங்களில் ஒன்று கொரிந்து, அடுத்தது எபேசு. ஆனால் எபேசுவிலே இருக்கிற வித்தியாசம் என்னவென்றால், அவர்கள் பணக்காரர்கள் மாத்திரமல்ல, படித்தவர்கள், படித்தவர்கள், கற்றவர்கள், சான்றோர். அதனால் என்ன அங்கிருந்த பிரச்சனை என்னவென்றால், அங்கே அங்கே அவ்வளவு கெட்ட விஷயங்கள் இருக்கவில்லை, கெட்ட விஷயம் ஒன்றெண்டு இருந்தது. ஆனால் அவர்களுக்கு ஆழமான மூல உபதேசங்களை சொல்லிக் கொடுக்க பவுலுக்கு முடிந்தது. எபேசு புத்தகத்தை நீங்கள் பார்த்தால் அதிலே திருத்துவத்தை பற்றி பேசுவார். அதிலே முன்பு பழைய வாழ்க்கை அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்திருந்த நீங்கள் எப்படி உயிர்த்து ஒரு புதிய மனுஷனாய் ஆனீர்கள் என்பது இருக்கும். இயேசுவோடு கூட நாங்கள் இருந்து ஆளுகிறோம் என்றது இருக்கும். ஐவகை ஊழியங்களை பற்றி இருக்கும். பிசாசுகளினுடைய அந்த நான்கு விதமான அந்த பட்டியல், மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல நம்முடைய போராட்டம், துரைத்தனங்கள், அதிகாரங்கள், இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள், வான மண்டலங்களுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகள் என்று அந்த ஆவிக்குரிய பிசாசின் பிசாசியலின் விஷயங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டன. ஏன்? அவர்களுக்கு அதை கிரகித்துக் கொள்ள முடியும், அவர்களுக்கு அந்த அறிவு இருக்கின்றது. எபேசியர், நீங்கள் அந்த எபேசு எபேசியர் புத்தகத்தின் ஆறு அதிகாரங்களை நீங்கள் வாசித்தால் அது ரொம்ப அட்வான்ஸ்ட் தியாலஜிக்கல். ஆகவே அது ஒரு நல்ல ஒரு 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 குணமாய்த்தான் நான் பார்க்கிறேன். அவர்களில் யாரையும் பவுலடியார் திட்டவில்லை, அவர்களுக்கு திட்ட திட்டு கிடையாது. ஆகவே நாம் எபேசு கிறிஸ்தவர்களை போல வர வேண்டும். அவர்கள் செய்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே இவர்கள் சுவிசேஷத்தை எபேசுவுக்கு கொண்டு போய் எபேசியர்களுக்கு சுவிசேஷத்தை கொடுத்த பொழுது அவர்கள் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்தார்கள். என்ன தெரியுமா செய்தார்கள்? தங்களுடைய புத்தகங்கள், உலக அறிவை எல்லாம் கொண்டு வந்து தெருவிலே போட்டு எல்லாவற்றையும் எரித்தார்கள். வாசித்திருப்பீர்கள் அப்போஸ்தலர் புத்தகம் வாசிச்சிருக்கீங்களா? பத்தொன்பதாம் அதிகாரத்துல இல்லையா? சில பேர் வாசிச்சிருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? ஆமான்னு சொல்றது இல்லை, இல்லைன்னு சொல்றது இல்லை. ஏன்? பார்த்திருக்கலாம், ஞாபகம் இல்லை. எவனோ எதையோ கொண்டு வந்து எரிச்சான்னு தெரியும். ஓ, அது இதுவோ. அப்போ அதுல என்ன என்றால், இப்ப பாருங்க, நன்றாக கவனிங்கள். உலக அறிவு நல்லது, உலக அறிவு தேவை, தேவையா இல்லையா? உலக அறிவு உங்களுக்கு இருந்தால் அதை உலகத்தில் உழைத்து சம்பாதிக்க பயன்படுத்துங்கள். அதை சபைக்குள்ளே கொண்டு வராதீர்கள்.
உலக அறிவில் வேதத்தை புரிந்து கொள்ள நீங்கள் நினைக்க வேண்டாம். இப்ப சில சபைகளிலே எபேசியர்களை போல அறிவுள்ளவர்கள் ஏற்படுத்தப்பட்டு விடுகிறார்கள். ஒருவேளை அந்த பாஸ்டருக்கு அந்த அளவு அறிவில்லை என்று வைத்துக் கொள்வோம். அந்த பாஸ்டர் சொல்வதை சிலர் கேட்டு கேட்க மாட்டார்கள். ஏன்? இவரை விட நான் படித்தவன், இவரை விட நான் அறிவாளி. ஆனால் எபேசியர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு நல்ல வேலையை செய்தார்கள். அவர்கள் தெருவிலே கொண்டு போய் தங்களுடைய உலக அறிவை எரித்து விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு அறிவு இருக்கின்றபடினால் அந்த அறிவை தேவனுடைய வார்த்தையை தேடுவதற்கு பயன்படுத்தினார்கள். ஆகவே உங்களுக்கு விஞ்ஞான அறிவு இருக்கலாம், கணித அறிவு இருக்கலாம், பல விதமான அறிவுகள் இருக்கலாம். நல்லது, உழைப்பதற்கு, தொழிலுக்கு, உலகத்துக்கு அதை பயன்படுத்துங்கள். தயவு செய்து அதை விட்டு விடாதீர்கள். ஆனால் சபைக்குள்ளே வரும் பொழுது அந்த அறிவை கொண்டு வராமல், நீங்கள் அறிவாளிகள் அல்லவா, சபையிலே வந்து வசனத்தின் அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள். அதுதான் எபேசு சபையின் மூலமாய் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். புரிகிறதா?